Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஒன்பதாம் வகுப்பு சமூக அறிவியல் சோஷியல் மாடல் கொஷின் பேப்பர் பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து ஓவரால் ஃபிஃப்டி மார்க்ஸ். சமூக அறிவியலை பொறுத்த வரைக்கும் வரலாறு, புவியியல், அடுத்து குடிமையியல், நெக்ஸ்ட்டு வந்து பொருளியல். இதில் இருக்கக்கூடிய ஒன் மார்க்ஸை ஃபஸ்ட்டு ஃபுல்லாக முடிச்சிருங்க. அடுத்து வரலாறில் காலக்கோடு வரும் இல்லைங்களா, அதுவும் வரைபடம் மா மேப் ஒர்க்கும் முடிச்சிருங்க. நெக்ஸ்ட்டு புவியியல், புவியியலில் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி மேப் ஒர்க்கும் வேறுபடுத்துக காரணம் கூறுக இருக்கு இல்லையா, கம்பல்சரி அது வந்து வெரி வெரி இம்பார்ட்டண்ட் ஒரு கொஷின் வரும், அதனால் அதை மிஸ் பண்ணாதீங்க. அதுக்கு அடுத்து இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸு, ஃபைனலாக இருக்கக்கூடிய ரிமைனிங் கொஷின்ஸ் இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக வந்து மார்க் ஸ்கோர் பண்ணலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் மார்க்ஸ் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன் மார்க்குக்கு பாருங்கள், நம்ம ஒன் மார்க் படிச்சிருந்தோன்னா இதில் ஃபோர்டீன் மார்க்ஸ் வந்து ஒன் மார்க்ஸே கேட்டிருக்காங்க. ஸோ ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட் வைஸ் நமக்கு வேரி ஆகும் ஒன் மார்க்ஸ், அதனால் அதுக்கேற்ற மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி குறுகிய வினாக்களுக்கு விடையளி எயிட் டூ எயிட், அதாவது எயிட் நமக்கு ஆன்சர் பண்ணோம் இல்லைங்களா. சீன பெருஞ்சுவர், இது எல்லாமே ரிப்பீட்டடாக கேட்டிருக்கக்கூடிய question. Eight into two sixteen marks, eight two mark questions நம்ம ஆன்சர் பண்ணணும். இதில் பார்த்தீங்கன்னா காரணம் கூறு இதிலே கொடுத்துட்ருக்காங்க. ஸோ சில டிஸ்ட்ரிக்டில் கொஞ்சம் வேரி ஆகும் பேட்டர்ன், ஒரு டூ மார்க்ஸ் கொடுப்பாங்க, அடுத்து ஃபோர் மார்க்ஸ் கொடுப்பாங்க, அடுத்து எயிட் மார்க்ஸ்ன்ற மாதிரி வரும் இல்லைங்களா. இங்கே வந்து ஃபோர்டீன் ஒன் மார்க்ஸ் கொடுத்துருக்காங்க இந்த டிஸ்ட்ரிக்டில், அடுத்து டூ மார்க்ஸ் எயிட் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இதில் இருக்க கொஷின்ஸை ஜஸ்ட்டு ப்ராக்டிஸ்க்கு நீங்கள் ரிவிஷனுக்கு யூஸ் பண்ணுங்கள். வெறுமனே வந்து படிச்சுட்டு நம்ம நான் ஒரு ஒரு கொஷினாக ஜஸ்ட்டு சொல்லி பார்க்குறத காட்டிலும் கொஷின் பேப்பர் ரிவிஷன் பண்ணுங்கள். அந்த கொஷின் பேப்பர் ரிவிஷனில் உங்களால் எத்தனை கொஷின் ஆன்சர் பண்ண முடியுது, எத்தனை கொஷின் ஆன்சர் பண்ண முடியல, அந்த ஆன்சர் தெரியாத கொஷின்ஸை அப்போவே படித்து அதை வந்து மெமரைஸ் பண்ணிவிடுங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம ஒரு எட்டு கொஷின் பேப்பர்லேருந்து பத்து கொஷின் பேப்பர் வரைக்கும் ரிவிஷன் பண்ணிங்க அப்படின்னா அது ரொம்பவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா. அடுத்தது இதில் டூ மார்க் கொஷின்ஸ் நம்ம எயிட் ஆன்சர் பண்ணணும். ரோம நம்பர் த்ரீ பார்த்தீங்கன்னா ஏதேனும் நான்கு வினாக்களுக்கு விரிவான விடையளி, five mark question, four into five twenty marks. தமிழக வரலாற்றில் சோழர்களின் காலம் ஓர் உன்னத காலம் விளக்குக. இது பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக கேட்டிருக்கக்கூடிய கொஷின் இந்த கொஷின். நெக்ஸ்ட்டு புவியியல் சார் கண்டுபிடிப்புகளின் விளைவுகள் குறித்து ஆராய்க. கிராம குடியிருப்பு பகுதிகளை படத்துடன் விளக்கு. திசைகள் தகுந்த படம் வரைந்து விளக்கு. உள்ளாட்சி அமைப்புகள் எதிர்கொள்ளும் சிக்கல்கள் மற்றும் சவால்கள் யாவை? தமிழகத்தின் நீர் ஆதாரம் பற்றி குறிப்பு வரைக. ஃபைவ் மார்க் கொஷின் ஏதேனும் நான்கு, சிக்ஸ் கொடுத்துட்டு ஃபோர் கே ஃபோர் கேட்டிருக்காங்க. இதில் மேக்ஸிமம் வந்து பாயிண்ட்ஸ் மாதிரி எழுத ட்ரை பண்ணுங்கள். இல்லை மேம் எனக்கு பாயிண்ட்ஸ் மாதிரிலாம் எழுத வராது அப்படின்னா பரவாயில்ல, சைட் ஹெட்டிங்ஸ் கொடுத்துட்டு நமக்கு பேராகிராஃப் மாதிரியும் நீங்கள் கொடுக்கலாம். ஸோ சோஷியல் சமூக அறிவியலை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு ஒன் மார்க், அடுத்து மேப் ஒர்க், அடுத்து காலக்கோடு, நெக்ஸ்ட்டு புவியியலில் இருக்கக்கூடிய காரணம் கூறுக, வேறுபடுத்துக எல்லாமே தரோவாக படிச்சிருங்க. மூணு லெசன்னா அந்த மூணு லெசன்ஸில் இருக்க அதை ஃபுல்லாக தரோ பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக ஒரு கொஷின் நமக்கு வரும். அதனால் எதையும் ஸ்கிப் பண்ணாதீங்க. இம்பார்ட்டன்ட் கொஷினில் ஃபைனலாக இருக்கக்கூடிய ரிமைனிங் கொஷின் நீங்கள் படிச்சிங்கன்னா நம்ம ஈஸியாக வந்து அட்டன் பண்ணலாம். கொஷின் பேப்பர் ரிவிஷன் நீங்கள் மறக்காதீங்க. At least six to eight question பேப்பராவது நீங்கள் ரிவிஷன் பண்ணியிருக்கணும். அப்போ தான் கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த எக்ஸாமை தி பெஸ்ட்டாக முடிக்க முடியும். சரிங்களா? ஏன்னா நம்ம வந்து படித்து நாமளே டெஸ்ட் எழுதி அதில் இருக்கிற மிஸ்டேக்ஸை நம்மளே வந்து ரெக்டிஃபை பண்ணும் போது ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகி மைண்டில் வந்து நிற்கும். சரிங்களா? Wish you all the best. Thank you for your support. Thanks for வாட்சிங்.